அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லால நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்தீங்கன்னா ரூல் அகைன்ஸ்ட் பயாஸ். இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்கடிக்கு உங்களுடைய கொஸ்டின் பேப்பர்ஸில் ரிஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ்லேருந்து வரக்கூடிய ஒரு கான்செப்ட் தான் இந்த ரூல்ஸ் அகைன்ஸ்ட் பயாஸ். இதுக்கு முந்தின வீடியோவில் இதை பற்றி நம்ம கொஞ்சம் பார்த்துருப்போம். ஸோ அதோடைய விரிவாக்கம் தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை பார்க்காதவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்ட பிறகு இப்போ கொடுக்கக்கூடிய வீடியோவை பாருங்கள். பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸில் மொத்தம் மூன்று கான்செப்ட் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா ரூல் அகைன்ஸ்ட் பயாஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரூல் ஆஃப் ஃபேர் ஹியரிங், அதுக்கப்புறம் ஸ்பீக்கிங் ஆர்டர். இந்த மூணு விவகாரங்களை பற்றி தான் இந்த பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ் பேசும். ஸோ அதில் நம்ம இந்த டாப்பிக்கை மட்டும் இப்போ எடுக்கிறோம், ரூல் அகைன்ஸ்ட் பயாஸ். ஸோ அதுக்கு தனியாக ஒரு ஃப்ளோ சார்ட் போட்டு அதுக்கு ஒரு மூணு கேஸ் ஸ்டடியும் கொடுக்குறோம். ஸோ அதை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. சரி, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் பயாஸ்னா என்ன. பயாஸ்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கான்செப்டை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, அதாவது இந்த நேச்சுரல் ஜஸ்டிஸ் எந்த இடத்துல வைலேட் ஆகுதோ அந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்த நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். நினைவில் கொள்கின்ற கான்செப்டில் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இந்த நேச்சுரல் ஜஸ்டிஸ் எந்த இடத்துலலாம் வைலேட் ஆகுதோ அந்த இடத்துலலாம் ஏதோ ஒரு வகையில் சட்டத்தின் முன் அனைவரும் சமமாக கருதப்பட மாட்டார்கள் என்றதை நினைவில் வச்சுக்கணும் நீங்கள். அந்த அளவுக்கு மிக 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 உயரிய ஒரு கான்செப்ட் தான் இந்த பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ். இது எந்த அளவுக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எழுதின சட்டத்திட்டங்களை விட மேலானது இந்த பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ். ஒரு சட்டம் உருவாக்கப்பட வேண்டுமானால் இந்த நேச்சுரல் ஜஸ்டிஸை மையப்படுத்தி உருவாக்கப்பட்டாதான் அந்த சட்டம் சட்டமாக இருக்கும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தருக்காக எழுதப்பட்ட மாதிரி அது தோன்றும். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸோடைய வலிமையே. அப்படி வலிமையான நேச்சுரல் ஜஸ்டிஸ்லேருந்து வரக்கூடிய ஒரு கான்செப்ட் தான் ரூல் அகைன்ஸ்ட் பயாஸ். பயாஸ்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனச்சாய்வுன்னு அர்த்தம். அதாவது தன்னுடைய நேர்மையான முறையில் நடந்து கொண்டிருக்கிற ஒருவர் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விவகாரங்களுக்காக அந்த நேர்மை தவறி நடக்கக்கூடிய விஷயம்தான் இந்த பயாஸ்ன்னு சொல்லுவாங்க. அவ்வாறு நேர்மை தவறி நடக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இந்த இடத்துல வைலேட் ஆயிடும். ஏன்னா தீர்ப்பு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிற அந்த நபர் தன்னுடைய நேர்மையை தவறி நடக்கும் பட்சத்தில் நியாயமான நபருக்கு தீர்ப்பு வழங்காமல் போய்விடுவார் அப்படின்றது தான் இந்த பயாஸுக்கான மிக முக்கியமான கான்செப்ட். அந்த பயாஸுக்கான ஒரு லீகல் மேக்சிம் தான் NEMO JUDEX IN RE SUA அப்படின்ற ஒரு கான்செப்ட். இது பார்த்தீங்கன்னா நிறைய வகையில் மாறி வரும். NEMO JUDEX அப்படின்ற ஒரு கான்செப்டோடு உங்களுடைய கொஸ்டின் பேப்பர் வந்துச்சுன்னா அது கண்டிப்பாக ரூல் அகைன்ஸ்ட் பயாஸ்ன்றதை நீங்கள் நினைவில் வச்சுக்கணும்.
ஒரு கொஸ்டின் பார்த்தா நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ்லாம் நம்மளுடைய கொஸ்டின் பேப்பரில் கேட்குறாங்களா அப்படின்றது. பாருங்க, எடுத்த எடுப்புலேயே ஒரு கொஸ்டினை கேட்டுட்டாங்க. அதாவது பன்னெண்டு மார்க்குக்கு உண்டான ஒரு கொஸ்டின் பேப்பர் வந்துடுச்சு. ஒரு ஆன்சர் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு மார்க் கிடைச்சிரும். ஃபஸ்ட்டு கொஸ்டினே discuss two principle of natural justice. ஏதாச்சும் ஒரு ரெண்டை நீங்கள் ஒரு கேஸ் ஸ்டடியோடு நீங்கள் விர விவரிக்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பொருத்தமான வழக்குகளை எடுத்துக்காட்டி இயற்கை நீதி கோட்பாடு இரண்டினை விவாதிக்க. மொத்தம் மூணு இருக்கா? ஒன்று பார்த்தீங்கன்னா ரூல் அகைன்ஸ்ட் பயாஸு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஃபேர் ஹியரிங், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கிங் ஆர்டர். இந்த மூணில் ஏதாச்சும் ரெண்டு சொன்னீங்கன்னா போதும், உங்களுக்கு பன்னெண்டு மார்க்கு கேரண்டியாக கிடச்சிரும். இது மட்டும்தானா, இன்னும் ஏதாச்சும் கேட்டிருக்காங்களான்றதை பார்க்கலாம். இந்த இடத்துல ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஸ்பீக்கிங் ஆர்டர் அப்படின்ற ஒரு கான்செப்டை கேட்டிருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த நேச்சுரல் ஜஸ்டிஸ் அண்டரில் தான் வரும். இந்த ஒரு கொஸ்டினை பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட நிலப்பகுதியில் குத்தகையை சார்ந்த ஏயின் உரிமத்தை பி வந்து பார்த்தீங்கன்னா வரும அரசின் வருமான துறை அமைச்சர் தள்ளுபடி செய்கிறார். ஏ உடைய உரிமத்தை பார்த்தீங்கன்னா வருமான அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி செய்கிறாருன்னு சொல்கிறாங்க. தமக்கும் அந்த அமைச்சருக்கும் ஏற்கனவே அரசியல் போட்டி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த விவகாரத்தை வந்து விவாதிக்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா principle of natural justice violate ஆகுது. ஏன்னா இந்த இடத்துல PECUNIARY BIAS இல்லைன்னா பயாஸ்ன்ற ஒரு கான்செப்ட் அப்ளிகபிள் ஆகிறதுனால தான் அவர் அந்த உரிமத்தை பார்த்தீங்கன்னா அவர் நீக்கிறவு செய்கிறாரு. அதன் அடிப்படையில் நீங்கள் இது இந்த கேஸ் ஸ்டடிலையும் நீங்கள் பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸை நீங்கள் கொண்டு வரலாம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு நாற்பது மார்க்குக்கு நாற்பது மார்க்குக்கு குறையாமல் உங்களுக்கு மதிப்பெண் வரக்கூடிய ஒரு டாபிக் தான் இந்த பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ். இதில் மட்டும்தான் எழுத முடியுமான்னு கேட்டிங்கன்னா இதில் இருக்கிற எல்லாத்துலேயும் நீங்கள் தொடர்பு படுத்தி எழுதலாம். எந்த மாற்று கருத்தும் இதில் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒரு டாபிக். அட்மினிஸ்ட்ரேட்டிவ்லால எந்த இடத்துலையுமே உங்களுக்கு விட்டு கொடுக்க முடியாத ஒரு கான்செப்ட் இந்த பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ். அது மட்டும்தானா, நீங்கள் கோர்ட்டில் வாதிடும் போது இந்த பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸை மையப்படுத்தி நீங்கள் வாதிட்டீங்கன்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயம் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எந்த இடத்துல இந்த principle of natural justice violate ஆகுதோ அந்த வழக்கு தோல்வியை தழுவிடும் அப்படின்றது தான் கான்செப்ட். ஏன்னா எந்த இடத்துல உங்களுக்கு மனச்சாய்வு, ஒரு வழக்கறிஞருக்கு மனச்சாய்வு ஏற்படலாம், ஒரு நீதிபதிக்கு மனச்சாய்வு ஏற்படலாம், இல்லைன்னா ஒரு ஏபிபிக்கோ இல்லை பிபிக்கோ மனச்சாய்வு ஏற்படலாம். இந்த மாதிரி எந்த இடத்துல principle of natural justice violate ஆகுதோ அந்த இடத்துல அந்த வழக்கு தோல்வியை தழுவும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இப்போ உங்களுக்கு பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸில் வரக்கூடிய ரூல் அகைன்ஸ்ட் பயாஸுடைய ஒரு விவகாரங்கள் தெளிவாக தெரிஞ்சிருக்கும். அதோட மேக்சிமம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ரூல் அகைன்ஸ்ட் பயாஸ்ன்னு கேட்டாலும் நீங்கள் இந்த டாப்பிக்கை தான் எழுதணும். NEMO JUDEX IN RE SUA கேட்டாலும் நீங்கள் இந்த கான்செப்டை தான் எழுதணும். லீகல் மேக்ஸிமம் ஞாபகம் வச்சுங்க. பல நேரங்களில் இந்த லீகல் மேக்ஸிமம் கேட்டு தான் கொஸ்டின்ஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. அதில் மொத்தம் மூணு டைப் இருக்குது. இந்த பயாஸில் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு டைப், நிறைய டைப் இருக்குது. நம்மளுக்கு தேவையான இந்த மூணு டைப்பை மட்டும் எடுத்துப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா PECUNIARY BIAS, இன்னொன்று பார்த்தீங்கன்னா PERSONAL BIAS, இன்னொன்று பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் மேட்டர் பயாஸ். இது எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி ஸ்கொயர் எஸ் அப்படின்றதுல ஞாபகம் வச்சுக்கிங்க. நம்மளுடைய லா சப்ஜெக்டில் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறோன்றது தான் மிக முக்கியமான ஒரு கான்செப்டாக இருக்குது. அதாவது அதுதான் ஒரு பெரிய போராட்டமாகவே இருக்கும். ஏன்னா நிறைய கேஸ் ஸ்டடீஸ் படிப்போம், நிறைய லீகல் மேக்ஸிம் படிப்போம், நிறைய டாபிக்ஸ் படிக்கிறதுனால நல்லா தெரிஞ்ச விவகாரங்களை நம்ம அழகாக விட்டுட்டு வந்துடுவோம். ஆன்சராக ஆன்சராக எழுத முடியாமல் வந்துடுவோம் நம்ம. அதனால தான் இந்த மாதிரி ஒரு கீவேர்டோட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். பி ஸ்கொயர் எஸ் அப்படி இல்லைன்னா டூ பிஎஸ் இந்த மாதிரி எதனா ஒன்று ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா, ஸோ ரெண்டு பி வருது. ஒன்று PECUNIARY பயாஸில் வரக்கூடிய ஒரு பி, அண்ட் then PERSONAL பயாஸில் வரக்கூடிய ஒரு பி. ஸோ ரெண்டு பி வரும்போது கண்டிப்பாக இந்த ரெண்டு கான்செப்ட் உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். அடுத்து வரக்கூடிய எஸ் பார்த்தீங்கன்னா subject matter bias, subject bias. ஓகேங்களா? ஸோ இந்த மூணு விஷயங்களையும் உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். ஸோ இதில் ஒன் பை ஒன்னாக பார்க்கும்போது நம்மளுக்கு மிக எளிமையாக இந்த ரூல் அகைன்ஸ்ட் பயாஸ் புரிய வந்துடும் வித் கேஸ் ஸ்டடியோட. ஃபஸ்ட்டு நம்ம இந்த PECUNIARY பயாஸை எடுத்துப்போம். Pecuniary bias equal to money பயாஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு ரெண்டு பேர் இருக்குது. ஒன்று PECUNIARY BIAS, அப்படி இல்லைன்னா மணி பயாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன விவகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீதிபதிகளோ அல்லது அதற்கு இணையானவர்களோ ஒரு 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 வழக்கை வந்து விசாரிக்கிறாங்க. அவர்கள் வந்து அவங்க வந்து பணத்தின் மீது ஆசை கொண்டு நேர்மையான முறையில் வழங்கக்கூடிய அந்த தீர்ப்பை நேர்மையற்ற முறையில் வழங்கினாங்கன்னா அந்த வ அந்த கான்செப்டுக்கு பேர் PECUNIARY BIAS. அதாவது சிம்பிளாக சொல்ல போனால் லஞ்சத்தை வாங்கின்னு தீர்ப்பு வழங்குற மாதிரி கணக்குன்னு வச்சுப்போம் இந்த pecuniary bias or money bias. அதாவது இவங்களுடைய கன்சிடரேஷன் பார்த்தீங்கன்னா மறுபயனாக பார்த்தீங்கன்னா மணி அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கும். கருப்பொருள் பார்த்தீங்கன்னா மணியாக இருக்கும். அதுதான் PECUNIARY BIAS. இதற்குண்டான ஒரு கேஸ் ஸ்டடி தான் இந்த Visakhapatnam cooperative motor transport limited and Bangaru Raju அப்படின்ற ஒரு கேஸ் ஸ்டடி. இந்த கேஸ் ஸ்டடி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோஆப்ரேட்டிவ் மோட்டார் டிரான்ஸ்போர்ட் நிறுவனத்திற்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாகனம் தேவைப்படுது. ஒரு வாகனத்தை இவங்க வாங்க போகிறாங்க. அதற்குண்டான உரிமத்தை வந்து வாங்கணும். உரிமத்தை பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறாங்க. அந்த உரிமமும் மிக மிக எளிமையாக கிடைச்சிருது. விசாகப்பட்டினம் கோஆப்ரேட்டிவ் மோட்டார் டிரான்ஸ்போர்ட் லிமிடெடுக்கு ஒரு வாகனத்தை வாங்குறாங்க. அந்த வாகனம் வா வாங்குறது வாங்குறதுக்கு உண்டான உரிமம் வந்து அப்ளை பண்ணுறாங்க. அந்த உரிமம் மிக மிக எளிமையாக, அதாவது மற்றவர்களுக்கு கிடைப்பதை விட மிக எளிமையாக இவங்களுக்கு கிடைச்சிருது அந்த உரிமம். இதை எதிர்த்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ் ஒன் ஃபைல் பண்ணுறாங்க. இந்த இடத்துல பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ் அப்பட்டமாக மீறப்பட்டிருக்கு, அதனால தான் இந்த வாகனத்திற்கு அந்த உரிமம் மிக எளிமையாக கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி வாதிடுறாங்க. அந்த வழக்கை பார்த்தீங்கன்னா ஆனரபிள் கோர்ட்டு தெளிவாக உற்று நோக்கி என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா அதற்குண்டான விவகாரங்களை சொல்லுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோஆப்ரேட்டிவ் மோட்டார் டிரான்ஸ்போர்ட் லிமிட்டடுடைய தலைவராக ஒரு மாவட்ட ஆட்சியர் இருக்கார், ஒரு கலெக்டர் இருக்கிறாரு. அதே கலெக்டர் தான் இந்த லைசன்ஸ் கொடுக்குற அத்தாரிட்டியோட தலைவராகவும் இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் அந்த இடத்துல எழுது. ஸோ இவங்களுக்குள்ளவே அப்ளை பண்ணி இவங்களுக்குள்ளவே லைசன்ஸ் கொடுக்குற மாதிரி கணக்கு இருக்கிறதுனால இந்த இடத்துல ஏதோ ஒரு பயாஸ் இருக்கிறதுனால இந்த வழக்கை வந்து அந்த லைசன்ஸை கேன்சல் பண்ணி ஆனரபிள் சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவிடுது. இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த Visakhapatnam cooperative motor transport limited versus Bangaru ராஜுன்ற case ஸ்டடியில் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த வழக்கை பார்த்தீங்கன்னா பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ்னு ஒரு சின்ன கொஸ்டினில் கேட்டால் கூட நீங்கள் இதற்குண்டான விவரத்தை எழுதிட்டு ஒரு கேஸ் ஸ்டடி எழுதுனீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பி ஸ்கொயரில் ரெண்டாவது பியில் பார்த்தீங்கன்னா பர்சனல் பயாஸ், தனிப்பட்ட மனச்சாய்வுன்னு அர்த்தம் இதுக்கு. இதோடைய கான்செப்ட் என்னன்றதை பார்க்கும்போது நம்மளுக்கு விவரங்கள் புரிய வரும். இந்த சப்ஜெக்ட் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நீதிபதியோ அல்லது நீதிபதிக்கு இணையான ஒரு நபரோ ஒரு வழக்கை பார்த்தீங்கன்னா விசாரிச்சுட்டு இருக்காங்க. விசாரிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எதிரியாகப்பட்டவரோ அல்லது கம்ப்ளைனண்டோ இல்லைன்னா ரெஸ்பாண்டண்டோ இவருடைய உறவினராக இருப்பாங்க. உறவினராகவோ அல்லது நண்பர்களாகவோ அல்லது வேறெந்த விதத்திலேயோ பார்த்தீங்கன்னா இவருக்கு பிடித்த ஒரு நபராக இருப்பார். யாருக்கு? ஜட்ஜஸ்க்கு. அப்படி இருக்கும்போது அந்த வழக்கை பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி லேசினஸாக தான் விசாரிப்பாங்க. வழக்கு கண்டிப்பாக அவருக்கு பிடித்த நபர்களுக்கு தான் ஃபேவராக முடியுன்றதுல எந்த ஒரு ஐயமும் கிடையாது. அதனால தான் இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா பர்சனல் பயாஸ் அப்படின்ற ஒரு கான்செப்டில் உலாவி கொண்டிருக்கிறது. சரி, அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு சொந்தமான அந்த நபர்களுக்கு வழங்கப்படும் தீர்ப்பு எப்படி ஒரு சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படின்ற ஒரு கான்செப்டில் வரும். இந்த இடத்துல என்ன வயலேட் ஆகுது? Principle of natural justice violate ஆகுது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ். இதோடைய சரியான ஒரு கேஸ் ஸ்டடி தான் A K Kraipak versus Union of India. இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி எக்ஸாம் ஒன்று நடக்குது. U P S C Union Public Service Commission exam நடக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஏகே கிரைபாக் அப்படின்றவரும் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. ஒரு அவரோடும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலரும் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். இவங்க பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி எக்ஸாமை கிளியர் பண்ணிடுறாங்க. ஸோ அதற்குண்டான பதவிக்காக வெயிட்டிங்கில் இருக்காங்க. சரி, இவர்கள் இவர்கள் இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் தான் இருக்காங்க, ஜம்மு அண்ட் காஷ்மீரில். ரைட், இப்போ இவங்க எந்த பதவியை சூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸை இவங்க சூஸ் பண்ணுறாங்க. ஸோ ஃபாரஸ்ட் சர்வீஸ்க்காக இவங்களுடைய ரிசல்ட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு நல்ல ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டு அந்த நேர்முக தேர்வில் க அட்டன் பண்ணுறதுக்காக போகிறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நக்கூஸ் பண்ட் அப்படின்ற ஒரு நபர் பார்த்தீங்கன்னா இந்த யூபிஎஸ்சிலேருந்து செலக்ட் ஆகி வரக்கூடிய நபர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு குழுவில் இடம்பெற்று இருக்கிறார். இவர் தான் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஒரு விவகாரங்கள் நடக்கும், தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு குழுவில் இவர் ஹெட்டாக இருக்கிறார். அதாவது நீதிபதிக்கு அந்த கான்செப்டை வச்சுக்கோங்களேன். அப்படி குழுவில் இடம்பெறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அது அதில் ஒன்றும் பிரச்சனை வர போகிறது கிடையாது. ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா அதே பதவிக்கு, அந்த இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் பதவிக்கு இவரும் விண்ணப்பித்திருக்கிறாருன்றது தான் இந்த இடத்துல ஒரு காமெடியான ஒரு விஷயமும் கூட. அவ்வாறு இவருக்கு அந்த பதவி, அதாவது அந்த வேலை இவருக்கு தேவைப்படுது, நக்கூஸ் பண்டுக்கும் அந்த வேலை தேவைப்படுது. ஏகே கிருப்பாய் கிளியர் பண்ணிட்டு வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா இவர்களுடைய கான்செப்டை ரிஜெக்ட் பண்ணிடுறாரு. அந்த குழுவில் இடம்பெற்ற ஒரே காரணத்திற்காக இவருக்கு அந்த பணி கிடைச்சிருது. யாரு? நக்கூஸ் பண்டுக்கு கிடைச்சிருது. இதை எதிர்த்து இவங்க சூட் ஃபைல் பண்ணுறாங்க. அதை பார்வையிட்ட ஹானரபிள் கோர்ட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அப்பட்டமாக நேச்சுரல் ஜஸ்டிஸ் வயலேட் ஆகியிருக்கு. அதுவும் இல்லாமல் PERSONAL BIAS இந்த இடத்துல அப்ளை ஆகியிருக்கு. அதனால் இந்த தேர்வு நடைமுறை செல்லத்தக்கது கிடையாது. அதாவது நக்கூஸ் பண்டு தேர்ந்தெடு தேர்ந்தெடுக்கப்பட்ட விவகாரம் செல்லத்தக்கது கிடையாது, it's absolutely void அப்படின்னு ஒரு தீர்ப்பை வழங்கிடுறாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா PERSONAL BIASக்கான ஒரு கேஸ் ஸ்டடி. அடுத்தது பார்த்தீங்கன்னா SUBJECT BIAS என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வழக்கை விசாரிக்கும் நீதிபதிக்கோ அல்லது அதற்கு இணையான உயர் அதிகாரிகளுக்கோ ஏதோ ஒரு பொருளின் மீது, அதாவது ஒரு கம்ப்ளைனன்ட் இருக்காரு, ஒரு ரெஸ்பாண்டன்ட் இருக்காரு, இவர் பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் வந்து இவர் வந்து எடுத்துட்டாரு அப்படின்ற ஒரு கான்செப்டோடய வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வச்சிருக்க இந்த பொருளின் மீது, அந்த திங்ஸின் மீது வழக்கை விசாரிக்கக்கூடிய அந்த நீதிபதிகளுக்கோ இல்லை உயர் பதவியில் இருக்கும் அதிகாரிகளுக்கோ ஆசை இருந்தால் அந்த ஒரு கான்செப்டுக்கு பேர் தான் SUBJECT BIAS அப்படின்ற பெயரோட அழைக்கிறாங்க. ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தா நம்மளுக்கு புரிய வரும். இவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட் பிளேஸில் ஒரு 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 கிரவுண்டு இடம் வச்சிருக்காருன்னு வச்சுப்போமே, இவர் அதை அபகரிச்சிட்டாரு. இந்த அபகரிப்புக்கு காரணமாக ஒரு வழக்கில் வழக்கு நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா வழக்கை தொடுக்கிறாரு. இந்த பொருள் மேலே, அந்த ஒரு கிரவுண்டு மேலே அந்த ஜட்ஜஸுக்கும் ஒரு ஆசை இருந்துச்சுன்னா அதை நம்ம எப்படின்னா வாங்கிட்டா ரொம்ப நம்மளுடைய லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அதற்குண்டான வேலையை பார்த்தாருன்னா அந்த வேலைக்கு பேர் தான் SUBJECT BIASன்னு சொல்கிறாங்க. ஸோ அதற்குண்டான ஒரு கேஸ் ஸ்டடி தான் முரளிதர் வெர்சஸ் காதம் சிங். இந்த கேஸ் ஸ்டடி என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேஸ் ஸ்டடியில் ஒரு எலெக்ஷன் கமிட்டி இருக்குது, அதோடைய பிரசிடென்ட் இருக்கார். அந்த பிரசிடென்ட்டுடைய மனைவி ஏதோ ஒரு கட்சி சார்ந்து தேர்தலில் போட்டியிடுறாங்க. போட்டியிட்டு அவங்க வெற்றியும் பெறுறாங்க. ஸோ இந்த வெற்றி பெற்றது செல்லாது அப்படின்னு அறிவிக்க கோரி எலெக்ஷன் கமிஷன் ட்ரிபுனலில் தோத்தவர் பார்த்தீங்கன்னா வழக்கை தொடுக்கிறார். இதை கூர்ந்து கவனித்த ஆனரபிள் சுப்ரீம் கோர்ட்டு இந்த இடத்துல சப்ஜெக்ட் பயாஸ் இருப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா அனைவராலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த நபர், அதாவது பொதுமக்களால் ஓட் ஓட் பண்ணி தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த நபர் பர்சனல் பயாஸில் எப்படி வருவாங்க? இவர் பார்த்தீங்கன்னா அதிகாரியாக இருந்தாலும் இவருக்கு அந்த ஓட் போட்டு தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரம் கிடையாது. இந்த மால் பிராக்டிஸ் நடக்கிறதுக்கு உண்டான கான்செப்ட் கிடையாது. ஏன்னா இரு தரப்பினரும் தான் பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸை பார்த்துட்டு இருப்பாங்க. எந்த பாக்ஸுன்னா அந்த விவிபேட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஓட்டர் மிஷின் பாக்ஸை பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே பார்த்துட்டு இருப்பாங்க, சுழற்சி முறையில் பார்த்துட்டு இருப்பாங்க. இவரும் பார்ப்பார், இவரும் பார்ப்பார். ஸோ அதனால் இந்த இடத்துல சப்ஜெக்ட் பயாஸ் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக இல்லை அப்படின்றத தீர்ப்பாக வழங்கி இந்த வழக்கை முடிக்கிறாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் பயாஸ்க்கு உண்டான கான்செப்ட். ஸோ ரொம்ப மிக முக்கியமான ஒரு டாப்பிக்காக இது பார்க்கப்படுது. நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது பி ஸ்கொயர் எஸ்ன்றது ஞாபகம் வச்சுக்கிங்க. ரெண்டு பின்றது பார்த்தீங்கன்னா personal bias and pecuniary bias, ஒரே ஒரு எஸ் சப்ஜெக்ட் பயாஸ். இது ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா இதை நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கேஸ் ஸ்டடி ஞாபகம் வச்சுக்க கூடக்கூடிய ஒரு சில ஐடியாலஜி கூட நம்ம ஏற்படுத்திக்கலாம். ஒரு ஆல்ஃபாபெட் ஏ டு இசட் தெரிஞ்சால் போதும், அட்டகாசமாக இந்த எல்லா கேஸ் ஸ்டடியும் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அதற்கு தனி வீடியோ நான் கண்டிப்பாக போடுறேன். கண்டிப்பாக இந்த பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ் அண்டரில் வரக்கூடிய ரூல் அகைன்ஸ்ட் பயாஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் கண்டிப்பாக இதை ரிஃப்ளெக்ட் பண்ணி நல்ல மதிப்பெண்களை எடுத்து தேர்ச்சி பெறணும் அப்படின்றத ஆசைப்பட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இது உங்கள் கூடவே வரக்கூடிய ஒரு கான்செப்டும் கூட. அதனால் ரொம்ப தெளிவாக படிச்சுக்கிங்க இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லால வரக்கூடிய இந்த பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ். நன்றி, வணக்கம்.